Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பாப்பா வந்து பூரி கேட்டிருந்தா. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாப்பா காட்டிங்க பூரி எப்படி சூப்பராக புசு புசுன்னு பூரி வந்து எவ்வளோ அழகாக எழும்புது பாருங்க. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா பூரி. ஸோ பூரி உருளைக்கிழங்கு மசால்.
மசாலா. வாவ்.
கட்டே ஃபோட்டோ எடு.
ஃபோட்டோவா? Smile please.
இன்றைக்கி குட்டீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து புடலங்காய் வந்து ரொம்ப குட்டியாக பொடி பொடியாக கட் பண்ணி புடலங்காய் வந்து கூட்டு வச்சுருந்தேன். கடலப்பருப்பு துவரம்பருப்பு போட்டு மிக்சடாக வந்து கூட்டு வந்து வச்சுருந்தேன். யாருக்கெல்லாம் இந்த கூட்டு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். மேரேஜில் ஃபங்க்ஷன்ஸ்லலாம் இந்த கூட்டு இல்லாமல் லஞ்சு நான் வெஜிடேரியன் லஞ்ச் வந்து கிடைக்காது. ஸோ அந்த அளவுக்கு ஃபேவரட்டான கூட்டு இது. ஸோ புடலங்காய் கூட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் எப்பயுமே எந்த குழம்பு ரெசிபி பண்ணாலுமே சால்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணுறது. ஸோ சால்ட்டை கொஞ்சம் ஆட் பண்ணி பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து சாதம் கிளறி வந்து இது பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக குழம்பு விடுறப்ப குட்டீஸ்க்கு வந்து நல்லா சாதத்தோட மிக்ஸ் ஆகி அந்த ஒரு ஸ்டேஜ் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரியல் பார்த்தீங்கன்னா கேரட் வச்சு சாரி முள்ளங்கி வந்து துருவி முட்டை உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணேன். ஸோ முள்ளங்கி பொரியல், புடலங்காய் கூட்டு, இதுதான் எனக்கு எங்கள் வீட்டில் ரெசிபி லஞ்ச் பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரசம். ஸோ பெப்பர் போட்டு சூடாக ரசம் வந்து வச்சாச்சு. ஸோ அது டைனிங் டேபிளுக்கு போயிடுச்சு. ஸோ அதனால் நான் அதை வீடியோ எடுக்க முடியல. பிறகு பார்த்தீங்கன்னா ரசம், ஒயிட் ரைஸ், புடலங்காய் கூட்டு, முள்ளங்கி பொரியல், முள்ளங்கி முட்டை பொரியல். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன், பூரி உருளைக்கிழங்கு. ஸோ பார்த்தீங்கன்னா குட்டீஸுங்களுக்கு வந்து அழகாக சூப்பராக வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு. இப்போ இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சூப்பராக வந்து கிடைக்கக்கூடிய அந்த இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நேற்று மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன்.
ஓப்பன் வை அதெல்லாம்.
குக்கும்பர் வந்து கிடச்சிது. நான் கொஞ்சம் பல்காக வாங்கிட்டு வந்தேன். ஸோ சிவன்யாக்கு பார்த்தீங்கன்னா இதில் உப்பு காரம்லாம் போட்டு மிளகாத்தூள் உப்பும்லாம் போட்டு சாப்பிட்டா தான் பிடிக்கும். காவியாக்கு வந்து ஒன்லி சால்ட்டு மட்டும் போட்டால் தான் பிடிக்கும். அவருக்கு சுத்தமாக சால்ட்டு போட்டாலுமே பிடிக்காது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு வந்து நான் பாதுஷா பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வச்சாச்சு. ஸோ இப்படி தான் எங்கள் வீட்டில் லஞ்ச் இன்றைக்கி காலையில் ரொம்ப அவசர அவசரமாக ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா அனுஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for.